Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India versus South Africa T20 series நாளையிலேருந்து தொடங்க இருக்குது. டெஸ்ட் சீரீஸை சவுத் ஆப்பிரிக்காவும் ஓடிஐ சீரீஸை இந்தியாவும் இப்போதைக்கு கைப்பற்றியிருக்காங்க. அண்ட் இந்த T20 series வந்து ஒரு டிசைடரா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த சீரீஸ் எந்த மாதிரியா இருக்க போகுது அப்படின்றத பத்தி இப்போ நம்ம பார்க்க போறோம். யாரோட பேச போறோம் அப்படின்னா former state cricketer Dr. V.V. Giri அவர்களோட. வணக்கம் சார்.
வணக்கம். இது வந்து ஃபைவ் மேட்ச் சீரீஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஆமா சார்.
ஏன்னா இன்னைக்கு order of the day is T20.
ம்.
People want to see only T20.
ம். ம்.
அதனால வந்து அஃப்கோர்ஸ் இந்தியாவில் வந்து எந்த மேட்ச் வேணால் பார்ப்பாங்க. ஈவன் பிளேயர்ஸ், ஒன்லி பிளேயர்ஸ் வந்து நடந்து வந்தாலே போதும், விளையாடக்கூட வேண்டாம்.
ம்.
இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு கிரேஸ் இருக்கு. பட் இருந்தாலும் இது வெரி இன்ட்ரெஸ்டிங்.
யா.
ஏன்னா இப்போ சீனியர்ஸ் கிடையாது இந்த இதில், அந்த ரோகோ கிடையாது.
ம். ஆமா.
ஸோ ரோகோ இல்லாமல் இவங்க விளையாட போகிறாங்க. அது வந்து வெரி சேட் பார்ட்.
ம்.
எனக்கு என்னமோ both Rohit and Kohli mistake பண்ணிட்டாங்கன்னு தோன்றுது.
ஓகே.
அவங்க ரிட்டையர் ஆயிடக்கூடாது. ஏன்னா T20 is their cup of tea, especially Rohit.
ம். யா.
அவ வந்து T20 retire ஆயிடக்கூடாது. அவ டெஸ்ட்ல ரிட்டையர் ஆயிருக்கலாம், T20 retire ஆயிடக்கூடாது.
ம்.
ஓகே, அந்த மாதிரி I feel any past is past and we are going to start a fresh series.
ம். yeah.
And on paper South Africa looks a better side.
Okay.
Okay, ஏன்னா இந்தியா வந்து without these two giants. Okay, ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இவங்க ரெண்டு பேரும் வேற பிளானட்லேருந்து வந்திருக்காங்க இந்தியாவுக்கு அப்படின்ட்டு.
ம். ம்.
ப்ராப்ளி மார்ஸ்க்கு போனாங்களே, ராக்கெட் போச்சு, அதுலேருந்து வந்துட்டாங்க போல இருக்கு.
ம்.
அந்த அளவுக்கு இவங்க நல்லா ஆடுறாங்க, பிரமாதமாக ஆடுறாங்க ரெண்டு பேரும்.
ம். ம்.
ரெண்டு பேரும் வந்து ஃபெயிலியரே கிடையாது, அந்த அளவுக்கு நல்லா விளாடுறாங்க.
ம்.
இப்போ இருக்கிற ஃபார்ம்ல வந்து அவங்க மூணு ஃபார்மேட்டும் விளாடலாம், அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்காங்க.
ம்.
ஸோ இவங்க இல்லாம இந்தியா விளையாட போகிறது யங்ஸ்டர்ஸை வச்சு, அது வந்து த்ரில்லிங்காக இருக்க போகிறது கொஞ்சம்.
ம். ம். Okay sir. And நீங்க சொன்னீங்க சீனியர்ஸ் இல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னா, ரோஹித் அண்ட் கோலி மாதிரியான ஆட்கள் இல்ல அப்படின்ட்டு. பட் ஜஸ்பிரித் பும்ரா மாதிரியான ஒரு சீனியர் ரிட்டர்ன் ஆகிறது எப்படி பாக்குறீங்க சார் இந்த இதுல?
அதான் சொல்லுது.
ம்.
ஜஸ்பிரித் பும்ரா சீனியரோட இவங்கெல்லாம் பயங்கர சீனியர், சூப்பர் சீனியர்ஸ் இவங்க. ஓகே, இவங்கெல்லாம் 2007ல வந்தவங்க, 6 7ல வந்தவங்க.
ம். ம்.
அதனால நான் என்ன சொல்றேன்னாக்க, போலிங் டிபார்ட்மெண்ட் வந்து ஓடிஐயோட 100% பெட்டரா இருக்கு.
ஓகே.
ஓகே, போலிங் டிபார்ட்மெண்ட். ஏன்னா இந்தியாவுக்கு வந்து bowling department is a big problem.
ம்.
டெஸ்ட்லேயும் போலிங் டிபார்ட்மெண்ட் சரியில்லை, ஒன் டேலையும் சரியில்லை. இப்போ T20ல பிரமாதமா இருக்கு போலிங் டிபார்ட்மெண்ட்.
ம். ஓகே.
இப்போ என்னடானாக்க, ஓடிஐல வந்து போன கடைசி மேட்ச் வந்து 5 போலரோட விளையாண்டாங்க.
ஆமா.
விளையாடிட்டு when Prasidh Krishna சரியா போடாம இருக்கிற சமயத்துல வந்து யாரு போடுறதுன்னு தெரியாம ஒரு கன்ஃபியூஷன் ஆகி கடைசியில திலக் வர்மா போலிங் போட்டு வச்சு அவரையும் அடி அடிக்க வச்சு அவரும் அடி வாங்கினாரு.
ம்.
மொத்தத்தில் it was a chaos. ஒரு இந்தியா வந்து அப்படியே KL ராகுல் பார்க்கறதுக்கு வந்து பேய் அரைஞ்சா மாதிரி இருந்தார் பார்க்கறதுக்கு அவர்.
ஓகே. ம். ஓகே.
அதுக்கப்புறம் அவர் அந்த 2 விக்கெட் விழுந்தப்புறம் ஸ்டெபிலைஸ் ஆனாரு. பட் மொத்தத்தில் that was a mistake.
ம்.
So 6 bowlers is a must. ஆனால் இப்போ இருக்கிற டீம்ல 7-8 bowlers இருக்காங்க.
ஓகே.
11ல விளையாடக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு.
ம்.
அதனால வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள். இப்போ யாரை ட்ராப் பண்றதுன்னு சொல்லிட்டு மண்டையை உடச்சிக்க போறாங்க. நான் வந்து ஒரு 11 போட்டிருக்கேன்.
<laughs> Okay sir.
When you want அந்த 11-ஐ நான் சொல்றேன்.
Okay sir. கண்டிப்பா. அண்ட் அந்த 11 கிட்டத்தட்ட அந்த 11 மாதிரியான ஒரு டிஸ்கஷன் மாதிரி அதை கொண்டு போயிடலாம்னு பாக்குறேன். ஹர்திக் பாண்டியா அண்ட் சிவம் துபே இந்த ரெண்டு பேரோட ரோல் என்னவா இருக்க போகுது சார்?
சரி,
ரெண்டு பேரும் ஒரே டீம்ல அகாமடேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எனக்கு வந்து ரெண்டு பேர் ஒருத்தர் தான்.
ஓகே. ம்.
அதில் I prefer Hardik Pandya.
Okay.
ஏன்னா Hardik Pandya is a better bowler.
Okay.
And Shivam Dube வந்து பேட்டிங் வந்து he plays spinners well, not fast bowler.
Okay.
அதனால I will not take Shivam Dube. I will play only Hardik Pandya.
ம்.
My 11 will be this: Abhishek Sharma, number one opening batsman in the world.
Okay sir. Okay. Okay.
Okay, in the world, any டீம்ல he will walk in.
ம்.
அந்த மாதிரி டைப் ஆஃப் பேட்ஸ்மேன் அவர்.
ம்.
அப்புறம் நம்பர் 2 வந்து நான் டேஷ் போட்டேன்.
ஓகே. எதனால சார் நம்பர் 2 எம்டியா விட்டுருக்கீங்க?
ஏன்னா யாரோ ஒரு அவுட் சைடர் ஒருத்தர் வந்து கொண்டு வைக்கிறாங்க நம்பர் 2ல, who doesn't fit in.
ம்.
In my opinion he doesn't fit in to the 11.
யார சொல்றீங்க சார்?
நான் சொல்றது India captain.
Okay. Okay.
I mean, I am calling spade a spade.
எத
ஏன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் இந்த ஃபார்ம்ல இருக்காரு, சஞ்சு சாம்சன் செம்ம பிளேயர்ல இருக்காரு.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங் விட்டுட்டு கில்ல கொண்டு வந்து ஓப்பனிங் இருக்குது, it's not advisable. அது தவிர சூரியவம்சி இருக்காரு, எவ்வளோ பேர் இருக்காங்க, பிரின்ஸ் ஆரியா இருக்காரு, so many opening batsman out there.
ஓகே. ம்.
அவங்கள விட்டுட்டு rohit sharma அவரை விட்டுங்களே, அவர் அப்கோர்ஸ் இது அவர் தான் கிங் ஓப்பனிங்ல king.
ம். ஓகே. ம்.
Anyhow, whatever it is, Gill வந்து he doesn't deserve a place in this T20 team.
okay.
Okay, so டெஃபினட்டாக அவர் விளையாடுவார்.
okay. maybe
ஏன்னாக்கா அவருக்கு வந்து the entire BCCI is backing him up, not entire country, entire BCCI.
ம். Okay. okay.
Mark my word. Okay, BCCI
Sir அதுல இடையில நான் இல்ல சார், ஒரு சின்ன இன்டரப்ஷன் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன்.
சொல்லு.
கில்ல வந்து நீங்க ஸ்டார்டிங் 11ல கொண்டு வர மாட்டீங்களா? இல்லன்னா ஸ்குவாட்லயே கொண்டு வர மாட்டீங்களா சார் T20 பொறுத்த அளவுல?
அவர் வந்து 11ல இல்லைன்னா ஸ்குவாட்ல வேஸ்ட்.
ஓகே. ம்.
சி 11ல இல்லைனாக்கா ஸ்குவாட்ல இடமே கிடையாது அவருக்கு.
ம்.
ஏன்னா because இப்ப நீங்க வந்து அவர் இல்லைன்னா அவருக்கு பதிலா யார் கொண்டு வர? யசஸ்வி ஜெய்ஸ்வால்.
ம். யா.
அப்ப Sanju Samson already opener is there.
ம்.
So it becomes 3 openers. T20லாம் வந்து இந்த ஓப்பனர் 1, நம்பர் 3, நம்பர் 4லாம் அந்த மாதிரிலாம் பார்க்கக்கூடாது.
Okay.
Anybody should be able to play anywhere. Okay, அது I am dead against.
ம்.
அந்த காலத்தில் சச்சின் தெண்டுல்கர்லேருந்து I am against batting order ஃபிக்ஸடாக கொடுக்குது.
ஓகே.
அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. If you are a good batsman, you must be able to play in any position, ரைட்டா?
ஓகே.
ம்.
ஸோ அந்த விஷயத்துல வந்து நான் ஓப்பனிங் வந்து gill தான் விளையாடுவார், because the entire BCCI is supporting him, right?
ஓகே. ம். Okay. Okay sir.
So Abhishek and Gill, and next is Suryakumar Yadav, number 3.
ம். Okay sir.
And number 4 will be Tilak Varma.
Okay sir.
And number 5, Sanju Samson.
Okay.
Number 6 will be Jitesh Sharma.
Okay.
I prefer Jitesh Sharma to Sanju Samson.
ம். Okay sir.
So உங்களுக்கு சஞ்சு சாம்சன் வேணானாக்கா then you have to bring in Jitesh Sharma கண்டிப்பாக விளாடணும். அண்ட் அதுக்கு பதிலாக you can bring either Shivam Dube or somebody.
Okay. Okay sir. Sir, இப்போ நீங்க சஞ்சு சாம்சன் அண்ட் ஜிதேஷ் சர்மாவை நீங்க ஒரே டீம்ல வச்சிருக்கும் போது 2 விக்கெட் கீப்பர்ஸ் இருக்காங்க.
But
லைக் அதுல யாராச்சும் ஒரு கீப்பர் மேபி லைக் கொஞ்சம் விட்டுட்டு இன்னொரு ஆல்ரவுண்டர் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இல்லையா சார்?
அங்கதான் ப்ராப்ளமே. ஆல்ரவுண்டர் நமக்கு தேவையில்லை, ஏன்னா ஆல்ரெடி 7 போலர் இருக்காங்க என் டீம்ல.
ஓகே. ம்.
ஆல்ரவுண்டர் எடுக்கிறது வேஸ்ட். எனக்கு வேண்டியது பியூர் பேட்ஸ்மேன். Pure Batsman பார்த்தா ஜிதேஷ் சர்மா வந்து வெரி குட் ஃபினிஷர்.
okay. ம்.
ஜிதேஷ் சர்மா, ஹர்திக் பாண்டியா இவங்க 2 பேர் இருந்தா போதும் ஃபினிஷரா.
ஓகே.
ஓகேயா? ஸோ சஞ்சு சாம்சனை வந்து அவரும் is good, alright.
ஓகே. ம். Yeah.
So அதனால வந்து நான் வந்து சஞ்சு சாம்சன் அண்ட் ஜிதேஷ் சர்மா 2 பேரும் இன்க்ளூட் பண்ணிருக்கேன். But Suppose Sanju Samson வேணானாக்கா then Shivam Dube will play.
Okay sir. Okay sir.
But Shivam துபேக்கு போலிங்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா அவர் போடுற போலிங்க்கு வந்து இதை சொல்ற மாதிரி சின்ன ஸ்கூல் பாய் கூட வந்து அடிப்பாங்க. ஓகே, வந்து then we have Hardik Pandya number 7.
Okay. Okay. And okay. Okay sir.
அதுலேருந்து இந்தியாவுக்கு வந்து போலிங் ஸ்ட்ரென்த் ஆரம்பிக்குது.
ம்.
Okay, then there should be a place for Axar Patel.
Okay.
Okay, Axar Patel, then Kuldeep Yadav,
Okay.
Bumrah,
Okay sir.
Arshdeep Singh
Okay.
and Varun Chakravarthy. இப்போ 12 ஆயிடுது.
Okay. ஆமா சார். அதான் நானும் சொல்லணும்னு வந்தேன்.
ஆமா, ஸோ அதனால லாஸ்ட் டைம் என்ன பண்ணாங்க, அவங்க என்ன பண்ணாங்க, பும்ரா ஒண்டி வச்சுட்டு ஹர்திக் பாண்டியா ஓப்பனிங் போலிங் போட்டார்,
12 பேர் இருக்காங்களா சார் டீம்ல? ம். ம். அர்ஷ்தீப் சிங் இல்லாம.
ஆர்ஷ்தீப் சிங் இல்லாம. கரெக்ட். ஆனா நான் வந்து இப்ப இருக்கிற ஃபார்ம்ல ஆர்ஷ்தீப் சிங் கண்டிப்பா எடுப்பேன் நான்.
ஓகே.
ரெண்டாவது வந்து அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடாது. ஏன்னா ஹர்திக் பாண்டியா அண்ட் பும்ரா போதாது. ஏன்னா யாருக்கா ஒருத்தருக்கு இன்ஜுரி, ரெண்டு பேரும் இன்ஜுரி ப்ரோன், ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம். யா.
ரெண்டு பேரும் இன்ஜுரி முடிச்சு இப்பதான் வராங்க, ரெஸ்ட் எடுத்துட்டு வராங்க, ரைட்டா?
ம்.
ஸோ அதனால ஹர்ஷ்தீப் சிங் இருக்கிறது நல்லது.
ம்.
ஸோ அப்படி பார்த்தாக்க I will play 3 spinners,
ஓகே. ம்.
நம்ம இது வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், அக்சார் பட்டேல், மூணு ஸ்பின்னர் அண்ட் ரெண்டு fast bowler, that is Bumrah and Arshdeep Singh, அஞ்சாச்சு.
ஓகே. ஓகே. Okay.
ஸோ டெய்ல் பெருசா இருக்கு இல்லையா?
ஆமா சார்.
டெய்ல் பெருசா இருக்கு. <laughs> மீதி ஆறு batsman including Hardik Pandya.
ஆமா sir. Okay sir. So அப்போ சார் இப்போ குல்தீப் இல்ல வருண் சக்கரவர்த்தி அந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷன் வராதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
அப்படிதான் நான் பாக்குறேன். அது அந்த மாதிரி வரும், அந்த மாதிரி வரும். நீங்க சொல்றது கரெக்ட். பட் அந்த மாதிரி வந்தா India will go into the back foot. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தான் better bowler than any of the fast bowlers.
ம். Okay. T20 பொறுத்தளவுல.
ஆமா, ஏன்னா இப்ப சவுத் ஆப்பிரிக்கா வந்து ரெண்டு பேர்ட்டையும் பயப்படுவாங்க.
ம்.
வேற நீங்க வந்து இவங்க ரெண்டு பேர்ல ஒருத்தன் எடுத்தா அவங்களுக்கு வந்து நிம்மதியா இருக்கும்.
Okay sir.
என்ன கேட்டா கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் விளையாடி ஆகணும் 11ல.
ம்.
அப்பதான் சவுத் ஆப்பிரிக்கா வந்து பயப்படுவாங்க. அண்ட் இந்தியா வந்து கண்டிப்பா விக்கெட், இவங்க ரெண்டு பேரும் விக்கெட் எடுத்து இந்தியாவுக்கு நல்ல ஸ்டார்ட் கொடுப்பாங்க, நல்ல இது கொடுப்பாங்க. ஸோ இல்லைன்னா ஆக்சார் பட்டேலுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்.
ஓகே. ஓகே. ஆனா அக்ஷர் பட்டேல் குடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்கா சார்?
வேற பயங்கர, அதுதான் பயங்கர தலைவலி. இப்ப என்னன்னாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆக்சார் பட்டேல் கொடுக்காம ஆர்ஷ்தீப் சிங் கொடுத்துருவாங்க.
ஓகே.
இதுதான் நடந்தது லாஸ்ட் டைம் T20ல ஆஸ்திரேலியால.
எஸ். ம்.
They played with three spinners, one fast bowler, two allrounders, அந்த மாதிரி ஆடினாங்க.
yeah.
ஸோ ஒரே டே பர்முடேஷன் காம்பினேஷன் போட்டால் தலை சுத்தும் எல்லாருக்கும்.
ம். ஆமா சார். ப்ராப்ளம் ஆஃப் பிளென்டின்ற மாரி எடுத்துக்கலாமா சார் இத?
ஆமா, கண்டிப்பா. போலிங் பொறுத்த வரைக்கும் 7-8 போலர் இருக்காங்க சாலிடா.
Okay sir. ம். ஓகே. சரி இப்போ அதே இது நம்ம ம்.
மூணு ஸ்பின்னர், மூணு ஸ்பின்னர், ரெண்டு.
இல்ல சார். ம்.
இப்ப ராணாக்கு வேற இடம் இல்லை.
ஆமா.
கம்பீரோட ஃபேவரேட் ராணாக்கு வேற இடம் இல்லை.
ஆமா சார். சோ இப்போ எனக்கு இதுல இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா, வாஷிங்டன் சுந்தருக்கு இடம் இருக்க சான்சஸ் இருக்கா சார்?
எவ்வளவு
வாஷிங்டன் சுந்தர் ஆர் அக்ஷர் பட்டேல்ன்ற மாரியான வாய்ப்பு இல்லையா?
சான்ஸ் சான்ஸ் வாஷிங்டன் சுந்தர் சான்ஸே இல்லை. அவர் வந்து he has given up his bowling நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கு வந்து எந்த ஃபார்மேட்லையும் போலிங் போட வரல.
ஓகே.
இத்தனைக்கு என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு இருந்தாலும் நான் சொல்றேன், அவருக்கு எந்த ஃபார்மேட்டுக்கு போலிங் போட வரல.
ம்.
And you should take break, bowl well, flight the ball, spin the ball more and then come back.
ம். ம்.
இந்த போலிங்கை வச்சுட்டு அவரால் தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா நினைச்ச இடத்துல அடிப்பாங்க.
ம். Okay sir. And next நம்ம சவுத் ஆப்பிரிக்காவோட பேட்டிங் லைனப் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த பேட்டிங் லைனப் வச்சு உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு மட்டும் நீங்க சொல்லிடுறீங்களா sir? Aiden Markram, Dewald Brevis, Quinton de Kock, David Miller, Tristan Stubbs. இந்த 5 பேர் அப்படி ஒரு ஃபுல்லா பேக்டா அவங்களோட பேட்டிங் லைனப் இருக்கிறத எப்படி சார் ஃபேஸ் பண்ண போறாங்க இந்தியா?
அதுதான் நான் சொல்றேனே, on paper they are better.
Okay.
அவங்க அஞ்சு பேர் பிளஸ் யன்சன், பாஷ், அந்த மாதிரி ஒரு நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க.
எஸ்.
செம்ம பேட்டிங். அதாவது 11ல வந்து அவங்க 10-9 வரைக்கும் பேட்டிங் வச்சிருக்காங்க.
ஆமா.
ஓகே, அதனால தான் நான் I am very particular that we should play both Varun Chakravarthy and Kuldeep யாதவ்னு சொல்றேன்.
Okay sir. Spin அட்டாக்ல அவங்கள சோக் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா சார்?
ஏன்னா இல்ல, இவங்க ரெண்டு பேரும் mystery spinners. They are not regular. Washington Sundar எடுக்க மாட்டேன் நான்.
ஓகே.
வாஷிங்டன் சுந்தர் அண்ட் ஆக்சார் பட்டேல் வந்து ப்ரெடிக்டபிள் ஸ்பின்னர்ஸ்.
ம்.
ஸோ அவங்க ரெண்டு பேருக்கு பிரேக் கொடுத்துட்டு, ஐ மீன் உள்ள ரிசர்வ்ல வச்சுட்டு இவங்க ரெண்டு பேர் விளையாட்டு, ரெண்டு ஃபாஸ்ட் பாலர், ரெண்டு ஸ்பின்னர், ரெண்டு allrounder விளையாடலாம்.
Okay sir. Right.
Something has to be done.
Okay sir. And இந்த டாப் இந்த ஒரு ஹோல் பேட்டிங் லைனப்ப ஃபேஸ் பண்றதுக்கு இந்தியா எந்த மாதிரியான ஒரு அப்ரோச் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க சார் நீங்க?
அது இந்தியா பேட்டிங்கா போலிங்கா?
இல்ல சார். ஆமா சார். இந்தியா எந்த மாதிரியான பவுலிங் இல்ல சார்.
சாரி, திருப்பி சொல்லு.
சவுத் ஆப்பிரிக்காவோட இந்த ஒரு லாங் பேட்டிங் லைனப்ப நீங்க நம்ம பார்த்திருப்போம். கிட்டத்தட்ட ஒரு 9 பேட்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னும் போது, இத இந்தியா எந்த மாதிரியான வகையில அப்ரோச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார் நீங்க?
கரெக்ட். இந்தியா வந்து நல்ல டீமை செட் பண்ணிட்டு டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் போலிங் போட்டுடணும்.
ஓகே.
அப்புறம் வந்து கடவுளை பார்த்து ப்ரே பண்ணணும், அப்பா அவங்க ரொம்ப அடிக்கக்கூடாது அப்படின்ட்டு.
<laughs>
அவ்வளோதான் பண்ண முடியும்.
ஓகே.
வேற ஒன்றும் they cannot dominate. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு சுப்பீரியர் பேட்டிங் சைடு அவங்க.
ம். Okay sir.
நம்ம இந்தியா டாமினேட் பண்ணா ஒரே சான்ஸ் வந்து வருண் சக்கரவர்த்தி அண்ட் குல்தீப் யாதவ் ரெண்டு பேர் லெவல்ல இருந்தோம்.
Okay sir. And கடைசியா ஒரே ஒரு கேள்வி கேட்டு முடிக்கணும்னு நினைக்கிறேன். உங்களோட பிரெடிக்ஷன் என்ன சார்? இந்த 5 மேட்ச் T20 சீரிஸ்ல உங்களோட பிரெடிக்ஷன் என்ன sir?
Suryakumar, India will win. Suryakumar has got tremendous luck.
Okay.
Okay, அவர் அடிக்கிறது இல்லை, ஆனால் யாராவது அடிச்சு கொடுக்குறாங்க,
ம். Okay sir.
யாராவது கேட்ச் பிடிச்சி கொடுக்குறாங்க, யாராவது ஏதாவது பண்றாங்க, யாராவது விக்கெட் எடுக்கிறாங்க. அதனால வந்து அவருக்கு நல்ல லக் இருக்கு. ஸோ டெஃபினட்டா இந்தியா இந்த சீரீஸ்ல வின் பண்ணுவாங்க.
ம். Okay.
3-2 or 4-1. Okay.
Okay sir. But ஆனா ஒயிட் வாஷ் பண்றது கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஐயோ, நம்ம ஒயிட் வாஷ் வாங்காம இருந்தா சரி,
<laughs> ஓகே.
சான்ஸே இல்லை. ஏன்னா அவங்க வந்து சுப்பீரியர் சைடு, நல்லா போலிங் போடுவாங்க.
ம்.
இந்தியா விக்கெட்டை வந்து அவங்க இப்போ நல்லா ரீட் பண்ணிட்டாங்க. எனக்கு அந்த ஹார்மர்னு ஒருத்தர் இருக்கா, நான் வரப்போறானா இல்லையான்னு தெரியல. டீம்ல இருக்கானா அவன் ஹார்மர்?
இல்ல சார். ஹார்மர் இல்ல சார்.
ஹார்மர் எடுத்துருக்கணும். அவங்க மிஸ்டேக் பண்றாங்க. ஏன்னா இந்தியா 6 லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க. சிவம் துபே சேர்த்தா 7 லெஃப்ட் ஹேண்டர்.
ம். ம். ஓகே.
ஒழுங்கா அவங்க ஹார்மர் விளையாடினாக்கா ரொம்ப கஷ்டப்படுவாங்க Indians.
ம்.
And Harmer such a good bowler, such a good bowler.
ம். ம்.
அங்கேயும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு போல இருக்கு செலெக்ஷன்ல.
ஆமா சார். மேபி லைக் இருந்துக்கலாம் sir. Okay sir. Thank you, thank you so much sir. உங்களோட நேரத்துக்கும், உங்களோட கருத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you, thank you, நன்றி, ஆல் the best.
Thank you.